அப்போ இந்த ரட்சிக்கப்படுதல் அப்படின்னா என்ன? நிறைய பேர் நினச்சிக்கிறோம் கிறிஸ்தவராக பிறந்த உடனே நம்ம ரட்சிக்கப்பட்டுறோம் அப்படின்னு தவறாக நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. கிறிஸ்தவராக பிறப்பதினால் ஒருத்தர் ரட்சிக்கப்படுவதில்லை, கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறப்பதினால் தான் ஒருவர் ரட்சிக்கப்படுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு 4 ஸ்டெப் இருக்குது. நம்ம இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் ரெவலேஷன்லேயே நான் சொல்லியிருக்கேன், 1 யோவான் எடுக்கும்போது சொல்லியிருக்கேன், எபேசியர் எடுக்கும்போது சொல்லியிருக்கேன், ஒன்று எல்லா புஸ்தகங்களையும் வரும். இன்னைக்கு நீங்கள் நிறைய புதுசாக இருக்கிறதுனால இன்னைக்கு திருப்பியும் நான் இதை கொண்டு வரேன். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ரட்சிக்கப்படுவதற்கான ஒரு 4 ஸ்டெப். இன்னைக்கு இதை வச்சு நீங்கள் கூட உங்களை டெஸ்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் உண்மையாக ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கலாம். முதல்ல, in order to be saved, we need to accept that we are sinners and we have sinned against God and people. முதல்ல ஒருத்தர் ரட்சிக்கப்படணும்னா ஒரு பாவிக்கு தான் ரட்சகர் தேவை, அப்படி தானே? ஆல்ரெடி ஒருத்தர் பரிசுத்தவானா இருக்காங்கன்னா அவங்களுக்கு அவங்க என்ன நினைப்பாங்க, எதுக்கு எனக்கு, நான் தான் சூப்பராக இருக்கேனே, எனக்கு எதுக்கு ரட்சிப்புன்னு நினைப்பாங்க. ஒருத்தர் என்னைக்கு நம்ம பாவின்னு நம்ம உணர்றோமோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு ரட்சகர் தேவை. ஏசப்பாக்கு என்ன பேர்? இயேசு அப்படின்னாலே ரட்சகர், தம்முடைய ஜனங்களை ரட்சிப்பவர். நீங்க மத்தேயு வாசிச்சீங்கன்னு சொன்னா தம்முடைய ஜனங்களை பாவத்தினின்று ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அவர் ரட்சகர், ஏசப்பா பேரு ரட்சகர். அதனாலதான் நம்ம எப்பயுமே நம்ம அந்த ஒரு உணர்வோட நம்ம இருக்கணும். நம்ம பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்து மீட்டு கொண்டார் அப்படிங்கிறத அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். ஸோ முதல்ல ஒருத்தர் ரட்சிக்கப்படணும்னா they need to accept they are a sinner. இன்னைக்கு இந்த உலகத்துல அதுதான் நிறைய ப்ராப்ளம், அப்படித்தானே? நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க செய்யறது எல்லாமே சரின்னு நினைச்சுக்கிறாங்க. ஸ்டெப்பே என்ன அப்படின்னு சொன்னா they need to accept that they are sinners. 1 யோவான் 8:10 இதை ரொம்ப அழகா ஆவியானவர் சொல்லியிருப்பார். எப்படி சொல்லியிருப்பார்னா, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். இன்னைக்கு நான் பாவி இல்லைன்னு யாராவது சொன்னோன்னு சொன்னா அது எப்படின்னு சொன்னா நம்மளை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. இதான் யோவான் என்ன சொல்றார், ரட்சிக்கப்படுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா we need to accept that we are sinners. So இது எல்லாமே நம்ம ஒரு ரட்சிக்கப்பட்டவங்க, இன்னைக்கு நீங்களா இருந்தாலும் சரி நானா இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிறவங்களை யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டவங்க இருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக செஞ்சிருப்போம். ஆண்டவரே நான் பாவி, என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணணும் ஏ. ரெண்டாவது பி என்ன பண்ணணும்னா believe Jesus loves you. இந்த அக்செப்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ரோமர் 3:23-24 வாசிச்சோன்னா எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார். எல்லாருமே பாவம் செய்யாதவர் ஒருவர் கூட கிடையாது. ஸோ அதனால எல்லாருக்குமே ரட்சகர் தேவை. எல்லா ஆதாமும் ஏவாளும் ஆண்டவர் சின்லெஸ்ஸாக தான் ஏதேன் தோட்டத்தில் படைச்சார். ஸோ என்னைக்கு அவங்க பாவம் செஞ்சாங்களோ அன்னைக்கு அவங்க விழுந்து போயிட்டாங்க. பாவம் செஞ்ச உடனே விழுந்து போயிட்டாங்க, ஏதேன் தோட்டத்தை விட்டு ஆண்டவர் பிரசன்னத்தை விட்டு வெளியில போயிட்டாங்க. ஸோ அதில் ஜெனிசிஸ் 3, ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலேயே ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, அந்த கன்னி மூலமா பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து அப்பவே அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து அதுல சொல்லியிருப்பார். ஆண்டவர் சொல்லும் அந்த சாபம் கொடுத்துட்டு இருக்கும் போதே சொல்லியிருப்பார், அவர் மூலமா ரட்சிக்கப்படும், அவர் உன் குதிங்கால, நீ அவர் குதிங்கால எனக்குவார், உன் தலையை நசுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பார். சாத்தான் வந்து கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து சாத்தான் தலையை நசுக்க போகிறார், விழுந்து போன மனுஷ குலத்தை அவர் மீட்க போகிறார் அப்படிங்கிறத அந்த சாபம், அந்த 3வது அதிகாரத்துல தான் சாபம் வரும் ஆதாம் ஏவாளுக்கு, அதுலேயே ஆண்டவர் சொல்லி இருக்கிறத பார்க்கலாம். ஸோ எல்லாருமே ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சனால மகிமை, தேவ மகிமையை இழந்து போயிட்டோம். இதுல அழகா தாவீது சொல்வார், என் தாய் என்னை பாவத்திலே கற்பந்தளித்தார். யோசிச்சு பாருங்களேன், நம்ம என்ன நினைப்போம், ஒரு குழந்தை பிறந்த பிறகுதான் அதுக்கு அந்த பாவம் தெரியும்னு நம்ம நினைப்போம். ஆனா வயிற்றுல இருக்கும்போதே பாவத்திலே கற்பந்தரித்தால், அந்த வயிற்றுல இருக்கும்போதே அது நம்ம மனுஷ குலம் எப்படி பாவிகளாக தான் நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால தான் நமக்கு ரட்சகர் தேவை. அதுதான் முதல்ல நம்ம பாவின்னு அக்செப்ட் பண்ணணும், பண்ணாதான் நம்ம ரட்சிக்கப்பட முடியும். ஸோ இதுதான் ரட்சிக்கப்பட்டவர் எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது. ரெண்டாவது, சரி பாவின்னு அக்செப்ட் பண்ணியாச்சு, இனி ரட்சகர் தேவை. முதல்ல நம்ம என்ன செய்யணும்? We need to believe that Jesus loves you. ஆண்டவர் நம்ம நேசிக்கிறார். யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்தோம் அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் வந்து என்ன, என்னோட ப்ரொஃபைலில் கூட அதுதான் இருக்கும். For God so loved the world, he gave his only begotten son. ஆண்டவர் இந்த உலகத்தை நேசிச்சனால தான் அவருடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார். ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாரையுமே நேசிக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார். அதை முதல்ல நம்பணும். ரெண்டாவது, he died on the cross to forgive your sins and rose again on the third day. என்னத்தை நம்பணும்னு சொன்னா, ரெண்டாவது 1 கொரிந்தியர் 15:3 பவுல் சொல்லியிருப்பாரு, இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்து உங்க பாவம், அதாவது தனிப்பட்ட முறையில இந்த உலக பாவங்களுக்காக, உலகத்தில் உள்ள எல்லார் பாவங்களுக்காகவும் மரிச்சாரு. ஆனா யார் அதை பர்சனலா பிலீவ் பண்ணி அதை ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்க பாவம் தான் கழுவப்படும். ஸோ he died. என்னத்தை ரெண்டாவது என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் பாவிங்கிறத உணரணும். ரெண்டாவது இயேசு கிறிஸ்து நம்ம நேசித்து அவர் கல்வாரி சிலுவையில நம்முடைய பாவங்களுக்காக ஜீவனை கொடுத்தார் அப்படிங்கிறத விசுவாசிக்கணும். விசுவாசித்து அதை நம்பணும். அவர் பாவங்களை தன்னுடைய ஜீவனை விட்டார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள்ல உயிர் தெழுந்தார் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். இது ரெண்டு. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதோட நிறுத்திடக்கூடாது. சரி, நான் பாவி, இயேசு கிறிஸ்து என் பாவங்களுக்காக மரித்தார்னு நான் நம்புறேன், அதோட நிறுத்திடாம மூணாவது, இதுதான் very important and essential core step. இது என்ன அப்படின்னு சொன்னால், confess your belief in Jesus Christ with your mouth and confess your sins to Jesus. Repentance.
Without repentance there is no salvation. Without repentance there is no cleansing of your sins. மனம் திரும்புதல் இல்லாமல் ரட்சிப்பும் கிடையாது, பாவ மன்னிப்பும் கிடையாது. பாவிங்கிறத உணர்றது வேற. யூதாஸ் கூட பாவிங்கிறத உணர்ந்தான், ஆனால் என்ன பண்ணலை? மனம் திரும்பலை. So he lost his soul. பாவிங்கிறத உணர்றது முதல் ஸ்டெப் தான். இயேசு கிறிஸ்து பாவங்களை ஏற்றுக்கொண்டார்னு உணர்றது ரெண்டாவது ஸ்டெப். ஆனால் முக்கியமான ஸ்டெப் என்னன்னா மனம் திரும்பணும். மனம் திரும்புதல் அப்படின்னு சொன்னால் என்னன்னா, not confess பண்ணுறது. இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் repentance is an active action verb. Love எப்படி ஆக்ஷன் வேர்போ அதே மாதிரி ரிப்பன்டன்ஸும் ஒரு action verb. There should be an action related to that. So repentance, இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு பாவத்தை நீங்கள் அறிக்கை செய்கிறீங்கன்னா திருப்பி அந்த பாவத்தை விட்டு அதை ரிப்பன் பண்ணணும், செய்யக்கூடாது. அதில் ஒரு ஆக்ஷன் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும்? அறிக்கை பண்ணணும். அந்த அறிக்கை பண்ணும்போது யோவான் என்ன, அதே 1 யோவான் 3:6-9 வாசிச்சோன்னா, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஸோ பாவங்களை அறிக்கை பண்ணும்போது ஆண்டவர் நம்ம அவருடைய பெரிய கிருபையின்படி நமக்கு அந்த பாவ மன்னிப்பை கொடுக்குறார். ஸோ இதனால இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. சுவிசேஷம் இதில் இதையும் பவுல் தான் சொல்லியிருப்பாரு. எபேசியர் 1:7, 13, 14 வசனம் வாசிச்சிங்கன்னு சொன்னால், கிருபையின்படி நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், அந்த ரத்தத்தினால பாவமன்னிப்பு மீட்பு நமக்கு உண்டாயிருக்கு. இது எப்போ உண்டாச்சு அப்படின்னு சொன்னா, உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். எப்போ உங்களுக்கு பரிசுத்தாவியானவர் வந்தான்னு சொன்னா, என்னைக்கு நீங்க இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு உங்க பாவத்தை அறிக்கை செஞ்சு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டீங்கன்னா, அந்த சேம் டேயே இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரால் அவருக்குள்ள நீங்க முத்திரை போடப்பட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இன்னைக்கு அதனால தான் இன்னைக்கு நீங்களானாலும் சரி நானாலும் சரி, நம்மளை we are calling ourselves as temple of God. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்றனால நம்மளை என்ன சொல்றோம், நம்ம we are temple of God, நம்ம தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் அப்படின்னு 1 கொரிந்தியர்ல பவுல் சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு நீங்க எந்த சபையை சேர்ந்தா இருந்தாலும் சரி, நீங்க எந்த காங்கிரிகேஷன்ல இருந்தாலும் சரி, எந்த டினாமினேஷன்ல இருந்தாலும் சரி, நீங்க சிஎஸ்சியா இருக்கலாம், லூத்தரனா இருக்கலாம், சால்வேஷன் ஆர்மியா இருக்கலாம், இல்லாட்டி பெண்டிகாஸ்டலா இருக்கலாம், ஏஜியா இருக்கலாம், எந்த சபையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, என்னைக்கு நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அந்த சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனீங்களோ அன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அவருக்கு சொந்தமானவர்கள் அவர்கள் மகிமையை புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார். நீங்க பரலோகத்துக்கு போவீங்க அப்படிங்கிறதுக்கு அந்த ரட்சிப்பு ரட்சிக்கப்பட்ட போதுக்கு பெற்றுக்கொண்ட ஆவியானவர் நமக்கு ஒரு சீல் அச்சாரமாய் இருக்கிறார். ஸோ அதனால தான் நம்ம ஆண்டவருடைய ஆலயமா இருக்கிறோம். அந்த ஆலயத்தை நம்ம பரிசுத்தமா காத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம்.
சரி, ஸோ ரெண்டாவது ஸ்டெப் நான் சொல்லிட்டேன். மூணாவது ஸ்டெப்பு கன்ஃபஸ் பண்ணணும், பண்ணி ரிப்பன் பண்ணணும், நம்ம பாவங்களை அறிக்கை செய்யணும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி repentance has an act, it's an action verb. அது ஒரு ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்கணும். சும்மா ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, இந்த பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு நாளைக்கு திருப்பியும் போய் அதே பாவத்தை செய்யக்கூடாது. அதனால தான் ஆவியானவரை முத்திரையாக கொடுத்துருக்காரு. That Holi spirit convict பண்ணுவார். இன்னைக்கு நீங்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பாவம் செய்யும் போது அந்த கன்விக்ஷன் இருக்காது, மனசாட்சி மட்டும்தான் இருக்கும். ஆனால் என்னைக்கு ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டீங்களோ அதுக்கப்புறம் பாவம் செய்யும்போது பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இருக்கிறனால அந்த சேம் டே என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்னைக்கு எல்லாருக்கும் எந்த காங்கிரிகேஷன் எந்த டினாமினேஷனில் இருந்தாலும் ஆவியானவரால் முத்திரை போடப்படுவீங்க. உண்மையாக ரட்சிக்கப்பட்டீங்கன்னா அந்த ஆவியானவர் உங்களுக்கு கன்விக்ட் பண்ணுவார். அதே பாவத்தை நீங்கள் அடுத்த இன்னைக்கு நீங்கள் ஒரு சின்னதாக கோவப்பட்டீங்களா, நீங்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி கோவப்படும் போது உங்களுக்கு அதில் ஒரு மனசாட்சி உறுத்தும், அவ்வளோதான், ஐயோ கோவப்பட்டமேன்னு. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு கோவப்பட்டீங்கன்னா உங்களால் போய் ஜெபமே பண்ண முடியாது, அதை ரிப்பன் பண்ணாமல். ஐயோ ஆண்டவரே கோவப்பட்டுட்டேனே, உங்களை துக்கப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிப்பன் பண்ணுவீங்க. நீங்கள் அதுக்கு ஒரு அதை உடனே ஆண்டவர்கிட்ட சொல்லி கன்ஃபர்ஸ் பண்ணுவீங்க. அந்த கன்விக்ஷன் தான் ஆவியானவர் கொடுக்குற கன்விக்ஷன். இது எல்லாருக்குமே எந்த சபையில் நீங்கள் இருந்தாலும் அந்த கன்விக்ஷன் ஆவியானவர் கொடுப்பாரு, நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்களா இருந்தீங்கன்னு சொன்னால். ஸோ இந்த ரிப்பன்டன்ஸ் எப்பயுமே ஒரு ஆக்ஷன் இருக்கணும், you turn இருக்கணும். அதுதான் தான் ரிப்பன்டன்ஸ். அந்த ரிப்பன்டன்ஸ்க்கு தமிழில் என்னன்னு சொன்னால் மனம் திரும்புதல். திரும்புதல் அப்படின்னு சொன்னால் என்ன, ஒரு தோசையை திருப்பி போடுறீங்களா அந்த மாதிரி தான். Your life should be completely changed. இப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிரணும். அந்த தோசையை திருப்பி போடுற மாதிரி திரும்பிடணும் உங்கள் லைஃப். திரும்பி ஒரு you turn எடுத்துடணும். ஒரு வழியில் போயிட்டுருக்கீங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழி, ரட்சிக்கப்பட்ட உடனே அப்படி ஒரு you turn எடுத்து ஆண்டவர் வழியில் போயிடணும். ஏசப்பா கூட நடக்க ஆரம்பிச்சிடணும். அதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், you need to have the experience of walking with Jesus. ஏசப்பா கூட நடக்கிற அனுபவம் இருந்துச்சுன்னா எவ்ரி டைம் அவர் நம்மளுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு வருவார். ஒரு சின்ன பாவம் கூட நம்மளை செய்ய விட மாட்டார். ஏன்னா அந்த கன்விக்ஷன் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அந்த you turn, அந்த செஞ்ச பாவத்தை ரிப்பீட் பண்ணக்கூடாது. We need to start living an obedient holy life in our thoughts, words and actions, a life that is worthy of his sacrifice. நம்ம the good works are not the way to salvation. ஒரு நல்ல காரியம் செஞ்சு நீங்கள் ரட்சிக்கப்பட முடியாது. அதனால தான் பவுல் சொல்லியிருப்பார், எபேசியர் 2:8-10 வாசிச்சிங்கன்னு சொன்னால், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதில்ல, தேவனுடைய ஈவுன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்லியிருப்பாரு, நற்கிரியைகளை செய்கிறதற்கு நம்ம சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். So good works are not the means of salvation, good works are the evidence of salvation. பரிசுத்தமாக இருந்தனால ஒருத்தங்க ரட்சிக்கப்பட முடியாது. ஆனால் ரட்சிக்கப்பட்டவங்க பரிசுத்தமாக இருப்பாங்க. பரிசுத்தமாக இல்லைன்னு சொன்னால் ரட்சிக்கப்படலை. Good works are the evidence of salvation, as simple as it is. So நம்ம நிறைய நேரத்தில் இந்த குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடாது. ரட்சிக்கப்பட்டது கிருபை மட்டும்தான். சொந்தமாக நீங்கள் என்ன பண்ணாலும் எவ்வளவு பண்ணாலும் ரட்சிக்கப்பட முடியாது. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ரட்சிக்க, அவர் மூலமாக அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டால் மட்டும்தான் ரட்சிப்பு. ஆனால் எப்படி ரட்சிக்கப்பட்டுட்டோம்னு அறிந்து கொள்ள முடியும்? இன்னைக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் லஞ்சம் வாங்குறாரு, ஒருத்தர் லஞ்சம் வாங்கலை.
இந்த லஞ்சம் வாங்குறவர் சொல்லலாம், நான் சர்ச்சுக்கு போகிறேன், நான் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன், நான் பிலீவ் பண்ணியிருக்கேன், நான் ஒவ்வொரு நாளும் இந்த பாவரிக்கை செஞ்சுறேன், எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் லஞ்சம் வாங்கிட்டே இருக்கார். நீங்கள் அவரை ரட்சிக்கப்பட்டவங்க நம்ம சொல்ல முடியுமா? ரட்சிக்கப்பட்டுட்டா இன்னொருத்தர் அதே மாதிரி இருந்தவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படி லஞ்சம் வாங்குறதை ஸ்டாப் பண்ணிட்டார் ரட்சிக்கப்பட்ட பிறகு. அந்த ஸ்டாப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரட்சிப்பின் அடையாளம். அவர் லஞ்சம் வாங்காமலே இருந்தால் கூட அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலைன்னா ரட்சிக்கப்பட முடியாது. ஆனால் லஞ்சம் வாங்குற ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுட்டாருன்னா கண்டிப்பாக அதை ஸ்டாப் பண்ணணும், ரட்சிக்கப்படணும். ஸோ அதனால தான் ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம புது சிருஷ்டி. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளார் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கனா, பழையவைகள் ஒளிந்து போன எல்லாம் புதிதாயின. இதுல பவுல் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. ரோமர் 6 அதிகாரம், அந்த 5 அதிகாரம் வாசிச்சீங்கன்னா கிருபை கிருபை கிருபைன்னு சொல்லிட்டே வருவாரு. கரெக்டா 6ல போட்டு அடிப்பாரு. என்ன சொல்வாரு? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. Grace is not a licence to sin. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? God's grace is not a license to sin, it's a power to overcome sin. So அதுதான் இதில் சொல்லியிருப்பார். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் எல்லாரும் பெண்கள்ங்கிறனால நான் சொல்கிறேன், நீங்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒரு காசிப் மாங்கராக இருந்திருக்கலாம். உங்களுக்கு காசிப் கேட்கறது பிடிச்சிருக்கலாம், இல்லாட்டி ஸ்லாண்டரிங் பிடிச்சிருக்கலாம், இல்லாட்டி சர்ச்சில் பாலிடிக்ஸ் பிடிச்சிருக்கலாம், இதெல்லாம் செய்யலாம் நீங்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு இது எதுவுமே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. இருக்குன்னு சொன்னால் இன்னும் நீங்கள் ரட்சிக்கப்படலை அப்படின்னு தான் அர்த்தம். இன்னும் அந்த ஆவியானவர் உள்ள உங்களுக்கு முத்திரை போடலை, கன்விக்ஷன் வரல. ஏன்னா கன்விக்ஷன் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு தடவை காசிப் பண்ணால் அடுத்து உங்களால் ஒரு நாளைக்கு ப்ரேயரே பண்ண முடியாது, ஆண்டவர்கிட்ட இருந்து அந்த கிளென்சிங்கை வாங்காமல். அதை கண்டினியூஸாக பண்ண முடியுதுன்னு சொன்னால் இன்னும் ஆவியானவரால் முத்திரை போடப்படலை, இல்லாட்டி நீங்கள் பின்மாற்றம் அடைச்சிட்டீங்க, அப்படி இல்லைன்னா இன்னும் நீங்கள் ரட்சிக்கப்படலை அப்படின்னு தான் அர்த்தம். இது நீ பெண்கள்ங்கனால இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆண்கள்னா நான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு லஞ்சம் வாங்குறதோ இல்லாட்டி வேறு ஏதாவது தவறான காரியங்கள் செய்கிறதோ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ குடிக்கிற ஒரு ரட்சிக்கப்பட்டப்புறம் அந்த குடியை ஸ்டாப் பண்ணணும், அப்படித்தானே? நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் குடிச்சிட்டே இருப்பேன்னு சொன்னால் ரட்சிக்கப்படலைன்னு தான் அர்த்தம். பெண்களுக்கு அதே மாதிரி தான். நம்ம குடிக்க மாட்டோம், அதெல்லாம் செய்ய மாட்டோம். பட் இந்த பேசிக், இந்த ஏதேன் தோட்டத்தில் உண்டான பாவம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா காசிப். ஆண்டவர் சொன்னாரோ அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான் போய் கேட்போம். ஆண்டவர் இல்லாத டைமில் you would converse gossip. So அதில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல அந்த பாவம் விடணும். ஸ்லாண்டர், மேலிஸ், இதெல்லாம் பெண்களுக்கு உள்ள சுபாவம், ஆண்கள் கிட்டது அதிகமாக காணப்படாது. ஸோ இதெல்லாம் விட்டு புது சிருஷ்டியாக மாறிடணும். ஸோ கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் புது சிருஷ்டி, பழையவைகள் ஒளிந்து போயின புதிதாயின. இன்னும் புது சிருஷ்டி ஆகலை அப்படின்னு சொன்னால் இன்னும் ரட்சிக்கப்படலை. அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், we need to check, always check. நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம் அந்த அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தக்கூடாது. Everyday repentance is continuous. கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்குள்ளே நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், அந்த பாவத்தை கழுவிக்கொண்டே இருக்கணும். இது 1 யோவான் 3:6-9 யோவான் இன்னும் அழகாக சொல்லியிருப்பார்.
அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. ரட்சிக்கப்பட்டாச்சு, நிலைச்சிருந்தா பாவம் செய்கிறதில்லை. நிலைத்திருக்கல அப்படின்னு சொன்னா பாவம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. இது யாருக்கு சொல்றாரு யோவான்னு சொன்னா, ரட்சிக்கப்படாத அவிசுவாசிகளுக்கு சொல்லலை. அவிசுவாசிகள் இந்த லிஸ்ட்லேயே வரல. அவர் அந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஸ்டார்டிங்லேயே விசுவாசிகளுக்கு தான் சொல்லியிருப்பாரு. விசுவாசிகளுக்கு தான் இதை சொல்றாரு. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். இப்போ எல்லாம் சொல்றது என்னன்னு சொன்னா, நீங்க கிருபையில ரட்சிக்கப்பட்டீங்க, நீங்க என்னன்னாலும் செய்யலாம், பரலோகத்துக்கு போயிருவீங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதியுள்ளவராய் இருக்கணும். 100%. பாவம் செய்கிறவன் யாரால உண்டாயிருக்கிறான்? பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அவன் தேவனுடைய பிள்ளை கிடையாது. He's a child of someone else. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும், கிறிஸ்துவுக்குள்ள மறுபடி பிறந்துட்டோமா, ஆவியானவரால் முத்திரை போடப்பட்டுட்டோமா, அப்ப எப்படி இருக்கணும்னு சொன்னா, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். எவ்வளோ கிளியர் இல்லையா? இன்னைக்கு எத்தனை சபையில நம்ம இந்த பிரசங்கத்தை நம்ம கேட்க முடியுது? நம்ம நிறைய ரட்சிப்பு குறித்து கேட்போம். இதுதான் அந்த ஃபைனல் ஸ்டெப். ஏபிசியோட முடிச்சிருவோம். இல்லை, டி இருக்குது. There is a U turn life in Christ. அதனால தான் ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க கூடாது. முதல் நியாய தீர்ப்பு ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிக்குது? தேவனுடைய வீட்டில தான் தொடங்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்போ ஒரு நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பாவி எங்க நிற்பான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இன்னைக்கு ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டுட்டு இருக்கோம் நம்ம. We need to be extra careful how do we carry ourself in Christ. அந்த புது சிருஷ்டியாக நம்ம செயல்படுறோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் நான் பெண்களுக்கு ரொம்ப சொல்கிறதுனா, நம்மளுக்கு நிறைய டைமு, அந்த டைமை நீங்கள் how do you use after being saved? கிறிஸ்துவுக்குள்ளே வந்த பிறகு அந்த டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம ரொம்ப பார்த்து இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த 4 ஸ்டெப்ஸ், மூணோட நிறுத்திடக்கூடாது, மூணோட நிறுத்திடக்கூடாது. The repentance as an action following, அது என்னன்னு சொன்னால் இதுதான். Do not repeat. So இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை வந்து நீங்கள் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு சொல்லணும். ஸோ இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்த நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லணும். நான் கிறிஸ்டியன், அதாவது அம்மா அப்பா கிறிஸ்டியன்னொன்னே பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டவங்களா உடனே மாறிட மாட்டாங்க. நம்ம சொல்லணும். சொல்லி அவங்க அதை புரிஞ்சு அவங்க ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்படாமல் நம்ம ஞானஸ்தானம் கொடுத்தா அது வேஸ்ட்டு. அது வயசான பிறகு 50 வயசுல ஞானஸ்தானம் எடுத்தாலும், முழுக்க ஞானஸ்தானம், எந்த ஞானஸ்தானாலும் சரி, ரட்சிக்கப்படாமல் எடுத்தோன்னு சொன்னால் பரலோகத்துக்கு போக முடியாது. ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் நம்ம எடுக்கணும். ஸோ அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், அந்த ரட்சிப்புக்குள்ளே பிள்ளைங்களை நடத்திட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை நம்ம ஆண்டவருக்கு நேராக நம்ம திருப்புறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவர்களுமே இன்றைக்கி நம்மளை சோதித்து பார்க்கணும். நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம பாவிங்கிறத சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணோமா? ஆண்டவர்கிட்ட பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டோமா? பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டுட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வாழ்கிறோமா? இல்லாட்டி இந்த உலகத்தில் மாதிரியே அதே மாதிரி பேசிட்டு, அதே மாதிரி சிந்திச்சுட்டு, அதே மாதிரி காரியங்களையே நாட்டம் கொண்டுட்டு வாழ்கிறோமா? ஸோ இது ரொம்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ இதுதான் நாலு ஸ்டெப்பு. ஸோ இந்த ஸ்டெப்பு த்ரூவாக கோ த்ரூ ஆனால தான் பவுல் என்ன சொல்றாருன்னு சொன்னால், பரிசுத்தவான்களுக்கு, விசுவாசிகளாக இருக்கிற, கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகிய விசுவாசிகளாக இருக்கிற சகோதரருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ that is thing. ஆனால் நான் சொல்கிற மாதிரி 100% ஹோலி, 100% பர்ஃபெக்டாக நம்ம ஆக முடியாது. அது இந்த சரீரத்தில் மாம்சம் பலவீனம் உள்ளதுன்னு பவுலே சொல்லுவார். இந்த ஃப்ளஷ் is weak. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம பாவம் செய்ய தான் செய்வோம். ஆனால் பாவத்துக்கு அடிமையாக இருக்க மாட்டோம். பாவத்துக்கு அடிமையாக இருக்க மாட்டோம். அந்த பாவத்திலேயே நிலை நிற்க மாட்டோம். ஸோ அதான் நீதிமொழிகள், நீதிமான் எழுதலாம் இருந்தாலும் எந்திரிச்சிருவான். ஸோ நீங்கள் உங்களால் எந்திரிக்க முடியல, எவ்ரி அதாவது ஒரு சின்னுக்கு நீங்கள் அந்த அடிமையாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ரட்சிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஸோ அதனால நம்மளை எப்பயுமே சுய பரிசோதனை செஞ்சு கொள்ளணும். ஸோ நம்ம இந்த ஸ்டெப்பில் இருக்கோமா? அந்த last step is most important. ஏன்னா இதுதான் it will help us to prepare for the kingdom of God. நம்மளை ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிறது இது. ஸோ இதுதான் பவுல் சொல்கிறாரு. சரி, அடுத்த வசனம் பார்ப்போம். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ரெக்கன்சைல் ஆறோம். நம்ம ஏதேன் தோட்டத்தில் விழுந்து போன மேன்கைண்டை இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தை சிந்து பிதாவாகிய தேவனிடத்தில் ஒப்புரவாக்கிட்டாரு. இயேசு கிறிஸ்து அவர் இல்லாமல், அவர் தான் வழி, சத்தியம், ஜீவன். அவர் இல்லாமல், அவர் ஒருத்தர் தான் மத்தியஸ்தர். எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்தவரும் அவர் தான். ஸோ அதை அவர் இல்லாமல் நம்ம பரலோகத்துக்கு போகவே முடியாது. சரி, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோன்னா முதல்ல ABCD இந்த நாலு ஸ்டெப்பையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ இன்னைக்கு அடுத்த வசனத்துக்குள்ளே நான் போகிறதுக்கு முன்னாடி I just want to give a altar call. இன்னைக்கு கூட நீங்கள் இதை ரட்சிப்பின் அனுபவம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக நான் ஜெபித்துட்டு அடுத்த வசனத்துக்குள்ளே நான் போக போகிறேன். எனக்கு இயேசு கிறிஸ்துவ இது வரைக்கும் நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளலை, இல்லாட்டி கிறிஸ்தவனாக பிறந்துட்டேன் சிஸ்டர், ஆனால் என்னுடைய பாவங்களை நான் அறிக்கை செஞ்சதோ மனம் திரும்பினதோ கிடையாது. நான் எல்லாரும் மாதிரி தான் பேசுவேன், எல்லாரும் மாதிரி தான் நான் இருப்பேன், எல்லாரும் மாதிரி தான் நான் இருக்கிறேன். எனக்கு ஏசப்பா ஏற்றுக்கொண்ட பிறகு என் வாழ்க்கையில் சேஞ்ச் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கலாம். ஏசப்பா உங்கள் இருதயத்துக்குள்ளே வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வாசப்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் எனக்கு திறந்தா நான் உள்ளே வந்து போஜனம் பண்ணுவேன்னு சொல்றார். He's waiting at the door step of your. If you're willing to open your heart for Christ, then he is willing to come in and cleanse you in and out. ஆண்டவர் உங்களை ரட்சிக்க விரும்புகிறாரு. நீங்கள் என்கிட்ட சொல்லவே வேண்டாம், இது எனக்கு இதுக்கு இல்லவே, it's between you and God. இன்னைக்கு ஏசப்பாவனை இல்லாட்டி நான் ரட்சிக்கப்பட்டோம், நான் இல்லை ஏசப்பா, நான் இப்போ திருப்பியும் நான் அந்த பழைய சுவாபம் எனக்கு இருக்குன்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் இன்னைக்கு ஒப்பு கொடுக்கலாம். Chance to like surrender our self in the hands of God.
ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இந்த நேரத்தில் கூட தகப்பனே, ஆண்டவரே, தாங்கள் பாவி என்பதை உணர்ந்து ஏசப்பா உங்களிடத்துல மனம் திரும்பி ஏசு எனக்கு வேணும், I want to be a new creation in Christ அப்படின்னு சொல்லி வாஞ்சியோடு இன்னைக்கு தங்களுடைய இதய கதவை உங்களுக்கு திறந்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ராஜா. ஏசப்பா, நீங்கள் அந்த இருதயத்துக்குள்ளே போங்க, அவங்க வாசம் பண்ணுங்க, அவங்கள உங்கள் பிள்ளைகளாக நீங்கள் மாற்றுங்க ஏசப்பா. ஆண்டவர் உங்களுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்க. அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை அவங்க பெற்றுக்கொண்டு ஏசப்பா உங்களோடு கூட எவ்ரிடே அந்த கம்யூன் பண்ணுகிற, உங்களோடு கூட நடக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே அவங்க வருவதற்கு நீங்கள் உதவி செய்யுங்க தகப்பனே. இன்னைக்கு யார் யாரெல்லாம் தான் பாவிங்கிறத உணர்ந்து பாவங்களை அறிக்கை செஞ்சு எனக்கு இயேசு வேணும், நான் புது சிருஷ்டியாக வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்துருக்குறாங்களோ அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவர் தலை மீது உங்கள் கரம் அமரட்டும் தகப்பனே. Let their hearts be a temple of the Holy Spirit. ஆவியானவர் இனி ஒவ்வொரு நாளும் அவங்களை நீங்கள் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். அங்கே ரட்சிப்பின் நிச்சயத்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. அந்த பிள்ளைகளை இனி வேதத்தை வாசிக்கும் போது reveal so many new things to them. அவங்க உங்கள் கண்களால் அதை வாசிக்கட்டும், அவங்களோடு கூட இடைப்படுங்க. ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு எப்படி எப்படிலாம் வசனத்தை கொண்டு பேச முடியுமோ அப்படி பேசுங்க. உங்களுக்குள்ளே வளரட்டும். உங்கள் வருகைக்கு அந்த பிள்ளைகளை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க. அப்படி ஒப்பு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஏசப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அறிகிற அறிவிலே வளரும்படிக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த சுருக்க ஜெபத்தை எடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கு ஒப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய கன்விக்ஷன் பார்ப்பீங்க. கன்விக்ஷனுக்கு கீழ்ப்படிய படியை தான் அந்த நாலாவது ஸ்டெப்பை நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஆண்டவருக்கு அவருடைய சாக்ரிஃபைஸ்க்கு வேர்தியாக நம்ம இருக்க முடியும்.